Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம பார்க்க போறது coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற the Chennai Silksல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா single saree two seventy five, மூணு சாரியா எடுத்துட்டா எழுநூறு ரூபாய். இந்த கலெக்ஷன்ஸ் வீடியோ நம்ம வந்து போட்டுட்டு இருந்தோம். இடையில ஆடி offer வந்ததுனால இந்த வீடியோ வந்து போடுறது இல்ல. இப்போ புது ஸ்டாக் வந்து வந்திருந்ததுனால மறுபடியும் இந்த offer வந்து நான் உங்களுக்கு வீடியோவா கொண்டு வந்திருக்கேன். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ரேட் எல்லாமே ரீசனபிளா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ஒரு சேலை எடுத்துட்டா இரநூத்தி எழுபத்தஞ்சு, மூணு சேலையா எடுக்கிறீங்கன்னா எழுநூறு ரூபாய். எல்லாமே கிரேப் சில்க் மெட்டீரியல், பிராண்டடான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ப்ரீமியம் குவாலிட்டிங்க. நீங்க டச் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். ஒரு சாரி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ரேட் ரொம்பவே ஒர்த்துங்க. பாருங்க, நல்ல ஒரு கனகாம்பர கலர் சாரி இருநூத்தி எழுபத்தஞ்சு, மூணு சாரி எழுநூறு ரூபா. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இந்த குவாலிட்டியும் அந்த கலெக்ஷன்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸும் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குங்க. எல்லோ கலர் சாரி கீழே வந்து பாருங்க, நல்லா ஒரு பார்டர் வந்து கிரே கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸோட ரேட்டு இருநூத்தி எழுபத்தஞ்சு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் தான். இதுவுமே சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு, எழுநூறு ரூபாங்க உங்களுக்கு ரேட்டு வந்து. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து ரீசனபிள். இது பாருங்க, நல்ல ஒரு மல்டி கலர்ல உங்களுக்கு வர மாதிரி இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதுவுமே அழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு, மூணு பீஸ் எடுத்துட்டா உங்களுக்கு வந்து எழுநூறு ரூபாய். ரொம்ப சூப்பரா இருக்கு. குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு, மூணு பீஸ் எடுத்துட்டா எழுநூறு ரூபாங்க. நல்ல ஒரு பீட்ரூட் கலருங்க இது. இதுவுமே சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸு. எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க இருக்கும் உங்களுக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, மூணு பீஸ் எடுத்துட்டா உங்களுக்கு வந்து எழுநூறு ரூபாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. சாஃப்டா இருக்கு பாருங்க.
அழகான கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி அஞ்சு மூணு பீஸ் எடுத்துட்டா எழுநூறு. Green with parrot green with border வந்து பாத்தீங்கன்னா பிங்க் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்ல இல்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் தாங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ஒர்த்து. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குங்க உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்க, உங்களுக்கு இரநூத்தி எழுவத்தி அஞ்சு மூணு பீஸ் எடுத்துட்டா இது வரைக்கும் நல்ல ஒரு லாவெண்டர் கலர் பார்டரு, பிங்க் கலரும் வந்து கலந்துருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே அடிதூள் கலெக்ஷன்ஸ் தான் இங்க. இது பாருங்க, நல்ல ஒரு மெஹந்தி கிரீன் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே. ஏன் ரேட்டோட காட்டுறேன்னா நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் ரேட்டோடயே காட்டிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்றீங்கனாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ஒவ்வொன்றிலையும் ரேட் இருக்கு பாருங்க. ரொம்ப சைனிங்கா இருக்குங்க. வீடியோல நம்ம டச் பண்ணும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷைனிங்கா இருக்கு கலெக்ஷன்ஸ். நம்மளுக்கு வந்து சொல்லப்போனா வலிக்கிட்டே போகுதுங்க கலெக்ஷன்ஸ் வந்து டச் பண்ணும் போதே வந்து பாத்தீங்கன்னா வலிக்கிட்டு போகுது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம டச் பண்ணும் போதே அந்த ஃபீல் நம்மளுக்கு வந்து உணர முடியும். ரொம்ப சாஃப்ட் பியூர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பியூர், ரொம்ப ரொம்ப பியூர். இது பாருங்க, இதெல்லாமே ரொம்ப அழகான கலருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இது செம்ம சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மெரூன் கலர்ல இருக்குங்க. இதுவுமே நல்லா இருக்கு. இந்த காம்பினேஷனுமே நல்லா இருக்கு. எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். குவாலிட்டி எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, லெமன் எல்லோ மாதிரி வருது உங்களுக்கு. இதுவுமே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். எல்லாமே ரேட்டு எழுநூறுபா தான் சரிங்களா? உங்களுக்கு எழுநூறுபா ரேட்ல தான் உங்களுக்கு வந்து வருது.
செவன் ஹண்ட்ரடுக்கு சூப்பரான குவாலிட்டியில் வந்து வந்திருக்குங்க. மூணு சாரீ செவன் ஹண்ட்ரட், ஒரு சாரீ இரநூத்தி எழுபத்தஞ்சு. சிங்கிளாக வேணாலும் எடுத்துக்கலாம், மூணு சாரியாக வேணாலும் எடுத்துக்கலாம். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அடி தூள் காம்பினேஷன் தான் உங்களுக்கு, சரிங்களா? குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸுமே இல்லை. சூப்பர் சூப்பராக இருக்கும். குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தான குவாலிட்டி தான். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இரநூத்தி எழுபத்தி அஞ்சு மூணு பீஸ் எடுத்துட்டா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ். ஒரு சாரீ டூ செவன்ட்டி ஃபைவ், மூணு பீஸ் எழுநூறு. எல்லாமே ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கா? டூ செவன்ட்டி ஃபைவ், மூணு பீஸ் எடுத்துட்டா எழுநூறு. நல்ல ஒரு peacock blue with yellow border. இது வந்து பிங்க் வித் இந்த இந்த காம்பினேஷன் செம்ம super combination. Pink with parrot green. இதுலயே பேரட் கிரீன் வித் பிங்க் காம்பினேஷனும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸும் நல்லா நல்லா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்க ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்க்ரீன்ல நான் நம்பர் தந்திருக்கேன். இது ஒரு நல்ல ஒரு ராமர் கிரீன் காம்பினேஷன்ல வந்திருக்கு. எதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு குவாலிட்டி. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. டூ செவன்ட்டி ஃபைவ் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.